Hello friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் தாங்க வந்து செய்ய போகிறோம். அதுவும் ராகியை வச்சு ரொம்ப ஹெல்த்தியாக வந்து செய்ய போகிறோம். ஒரு கேக் சாப்பிட்ட ஃபீலிங் அவங்களுக்கு இந்த இட்லியை சாப்பிட்டாலே வந்து வரும். அந்த அளவுக்கு ஒரு சிம்பிளான ஒரு சூப்பர் டெலிஷியஸான ராகி கேக் தான் வந்து செய்ய போகிறோம். இதுக்கு நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான டெக்ஸ்சரில் உங்களோட ராகி இட்லி வந்து ரெடி ஆகிடும். அதாவது ராகி கேக்னே உங்கள் குழந்தைங்கக்கிட்ட தாராளமாக நீங்கள் வந்து சொல்லலாம். ரொம்பவே கம்மியான பொருட்கள் வச்சு இந்த கேக் வந்து செஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவைப்பட போகிறது நாலு ஸ்பூன் ராகி மாவு வந்து தேவைப்பட போகுது. நாலு ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து கொக்கோ பவுடர் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கொக்கோ பவுடர் இல்லைனா நீங்கள் ஏதாவது சாக்லேட் வந்து போட்டுக்கலாம். இல்லை சாக்லேட்டும் இல்லைனா இந்த கொக்கோ பவுடர் ஸ்டேஜை மட்டும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். கொக்கோ பவுடர் போட்டுட்டு ராகி மாவு கூட நல்லா வந்து கலந்து விடணும். அது ரொம்பவே முக்கியமான ஸ்டெப். நீங்கள் கொக்கோ பவுடர் போடலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கலர் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக தான் நான் இதில் வந்து சர்க்கரையை வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் நான் இப்போ வந்து நாட்டு சர்க்கரை போடாமல் கொக்கோ பவுடர் மட்டும்தான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கொக்கோ பவுடர் போடலைன்னா நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு வாழைப்பழம், நாலஞ்சு டேட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இதுதான் இதோட ஸ்வீட்னஸை வந்து இன்னும் அகதி அதிகப்படுத்த போகுது. வாழைப்பழம்லாம் போட்டிருக்கிறதுனால உங்கள் குழந்தைங்களுக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நீங்கள் இதை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து ஸ்நாக்ஸாக கூட உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து மினி இட்லியாக ஊற்றி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து விரும்பி வந்து சாப்பிட்டுடுவாங்க. இப்போ நான் வாழைப்பழமும் டேட்ஸும் வந்து நல்லா வந்து அரைச்சிட்டேன். கொஞ்சமாக பால் விட்டு வந்து அரைச்சிருக்கேன். இப்போ இந்த மாவு வந்து கலக்கிறதுக்கு மீதி பால், அதாவது இப்போ ஒரு நாலு ஸ்பூன் ராகி மாவுக்கு ஒரு டம்ளர் வந்து பால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அரைக்கிறப்ப கொஞ்சம் பால் வந்து விட்டுடுங்க. அடுத்ததாக இந்த மாதிரி இதை கலக்கிறப்ப நீங்கள் மீதி பாலை வந்து ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து சாஃப்ட் ஆக்கணுன்றதுக்காக நான் வந்து நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தோசை மாவு அளவுக்கு உங்களுடைய பேட்டர் வந்து கரெக்டாக வந்து இருக்கணும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது டேட்ஸ் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் அங்கங்கே திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் நல்லா அரைச்சிட்டிங்கன்னா அதுவுமே உங்கள் வாயில் வந்து அகப்படாது. நல்லா ஒரு இட்லி பேனில் வந்து நெய் வந்து தடவிட்டு நம்மளுடைய இந்த மாவு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஊற்றிடுங்க. இப்போ நான் இதை வந்து கேக்காக நீங்கள் பண்ணணும்னா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு போட்டுட்டு ஒரு கிண்ணத்தில் நெய் வந்து தடவிட்டு நீங்கள் ஊற்றி வச்சிங்கன்னா உங்களுடைய கேக்காக வந்து இது ரெடி ஆகிடும். இட்லி பாத்திரத்தில் இதே மாதிரி வச்சு வேக வச்சு எடுத்துருங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்திங்கன்னா ஃபுல் பேட்டருக்கும் கரெக்டாக இருக்கும். ஒரு டூத் பிக் வச்சு குத்தி பார்த்துட்டு நீங்கள் வந்து அது வெந்திருக்கான்னு வந்து செக் பண்ணிக்கலாம். பேக்கிங் பவுட்ரு ஒரு ஸ்பூன், அதாவது நாலு ஸ்பூன் ராகிக்கு ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த இட்லியாக தான் வந்து போட போகிறதுனால அப்படியே தான் நான் வந்து ஊற்றிருக்கேன். மேலே இன்னும் கலர்ஃபுல்லாக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாவு கலக்கிறப்பவே நீங்கள் வந்து நட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து கேஷ்யூஸ் மட்டும் அங்கங்கே வந்து போட்டிருக்கேன். இப்போ இது வெந்த உடனே மேலே ஒரு லேயர் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டீம் எல்லாம் போயிட்டு மேலே டார்க்காக இருக்கும். ஆனால் கீழ் பக்கம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக மாய்ஸ்ட்டாக வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். நான் இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு டுவெல் மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுக்க போகிறேன். உங்களுடைய ராகி கேக் வந்து ரெடி ஆகிடும். டுவெல் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி மேலே வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் பின் பக்கம் வந்து கரெக்டாக சாஃப்டாக வந்துருக்கு. நம்மளோட கேக்கில் மேல் லேயர் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். ராகின்றதுனால கொஞ்சம் வந்து டார்க்னஸ் வந்து தெரியும். ஆனால் பின் பக்கம் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு தடவை வந்து செஞ்சு பாருங்கள். ராகி பிடிக்கவே பிடிக்காதுன்ற குழந்தைங்க கூட இந்த வெர்ஷனில் கொடுத்தீங்கன்னா ராகி, டேட்ஸ், வாழைப்பழம் எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப சத்தாக ஃபில்லிங்காக வந்து சாப்பிட்டுட்டு உங்களையுமே வந்து கண்டிப்பாக பாராட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ராகி கேக்கை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் இப்போ இதை வந்து உங்களுக்கு புட்டு காட்டுறேன். அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் இதில் வந்து நடுவில் சாக்லேட் வச்சிங்கன்னா கூட உங்கள் குழந்தைங்க அதை ஓப்பன் பண்ணுறப்ப அங்கேருந்து அந்த சாக்லேட் வந்து உருகி வரும். இன்னுமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.